எண்ணாகமம் 23வது அதிகாரம் 20வது வசனத்தில், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது என்பதாக எழுதியிருக்கிறது. அவர் என்று வேதம் சொல்லுகிறதே, அவர் யார்? அவர்தான் உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்தவர். சங்கீதம் 37:22 வாசிக்கிறோம், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்பதாக எழுதியிருக்கிறது. அவரால், யாரால்? உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்தவர் இயேசு கிறிஸ்துவால் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். எரேமியா 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கிறோம், புறஜாதிகளும் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருக்குள் மேன்மை பாராட்டுவார்கள் என்பதாக எழுதியிருக்கிறது. அவருக்குள், எவருக்குள்? அவர்தான் உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்தவர். இன்றைக்கு உங்களோடு அவர் பேசுகிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள்.